ஹாய் செல்லங்களா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபுல் வீடியோவை நல்லா பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கதை நல்லா புரியும். பாதியிலே பார்த்தீங்கன்னா கதை சுத்தமாக புரியாது. ஃபுல் கதையும் பாருங்கள், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஓகே, வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
அக்கா, இத்தனோண்டு தோட்டத்தில் என்னத்தை காய்ச்சிற போகுதுன்னு நினச்சேன். அதுக்கு அம்மா சொன்னாங்க, அப்பாட்ட காய்கறி செலவு ரொம்ப மிச்சம், அதனால் பசங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்கன்னு சொன்னாங்க. அப்போ தானே அவங்களும் ஊக்கப்படுத்தின மாதிரி இருக்கும்.
அதுக்கு அப்பா என்னடா சொன்னாங்க?
அப்பா அதுக்கு என்ன சொல்ல போகிறாரு? சரின்னு சொன்னாங்க.
அப்பானா நல்ல அப்பா. அடுத்த வருஷம் நான் பெரிய தோட்டமாக போடுறேன், அதுக்கு நீ என்ன சொல்ல போற?
அது எதுக்குக்கா ஏன்ட்ட கேட்குற? உன்னோட தோட்டக்காரன்ட்ட கேளுக்கா. அவன் தானே தண்ணி பாய்க்க போகிறான் உன்னோட தோட்டத்துக்கு.
அடுத்த வருஷம் உங்கள் தோட்டத்தெல்லாம் பார்க்க நான் இங்கே இருக்க மாட்டேன்.
எதுக்குடா அப்படி சொல்கிற? ஏன் மேல் படிப்புக்கு சென்னைக்கு எங்கேயும் போக போறியா?
ஏன்டா கிண்டல் பண்ணுற? அவன் அவன் கஷ்டம் அவனுக்கு தான்டா தெரியும்.
என்னடா ஆச்சு இப்படிலாம் பேசுகிற?
எங்கள் அப்பாவுக்கு இங்கே வேலை சரியில்லைடா. எங்கள் கிராமத்துக்கு போய் நாங்கள் 2 மாடு வாங்கி வளர்க்க போகிறோம் எங்கள் அப்பா சொன்னாங்கடா.
என்னடா உன் நிலமை இப்படி ஆகிப்போச்சு, கடைசியில் மாடு மேய்க்க போகிறேன்னு சொல்கிற.
மாடு மேய்க்கணும்னா அவ்வளோ கேவலமாக உங்களுக்கு போயிட்டா? அந்த மாடால் எத்தனை நன்மைகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை நான் சொல்லுதே, நீங்கள் கேளுங்க.
சொல்லட்டுமா? கேட்குறீங்களா எல்லாரும்?
அதை பற்றி சொல்லேன், கொஞ்சம் ஆர்வமாக தான் இருக்குது எனக்கும்.
நம்ம மாட்டுக்கு புல்லு மட்டும்தான் போடுதோம். ஆனால் நமக்கு அது என்னெல்லாம் தருது தெரியுமா?
என்ன, பால் மட்டும்தானே தருது, வேறு என்ன தருது?
உனக்கு தெரிஞ்சது பால் மட்டும் தான் தெரியுமா? வேற எதுவுமே தெரியாதா? பால்ல இருந்து முதல் தயிர் எடுக்கிறோமா? அந்த தயிரை கடைஞ்சா நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்களா ஒரு வார்த்தை, வெண்ணெய் வெண்ணெய்னு சொல்லுவீங்களா? அந்த வெண்ணெய் அழகாக கிடைக்கும். அந்த வெண்ணெயை உருக்கணும்னா அழகான நெய் கிடைக்கும். அதெல்லாம் நம்ம சாம்பார் சாதத்தெல்லாம் ஊற்றி ஊற்றி சாப்பிட்றோம். அதெல்லாம் மறந்துட்டியா நீ?
ஏ அப்பா, அதில் இவ்வளோ விஷயம் இருக்கா? இது தெரியாமல் போச்சே எனக்கு.
அதெல்லாம் உனக்கு எங்கே தெரிய போகுது? ஊற்றி ஊற்றி சாப்பிட மட்டும் தான் தெரியும்.
ஓகேப்பா, சாரிப்பா, தெரியாமல் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிரு. இனிமேல் அப்படி பேச மாட்டேன் நான்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அப்பா ஊருக்கு போகிறேன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு அவங்க அம்மா என்னடா சொன்னாங்க?
அம்மா வேண்டான்னு சொல்லுவாங்கன்னு நினச்சேன், ஆனால் அம்மாவும் ஓகே சொல்லிட்டாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு.
இதுக்கு தான் எங்கள் அக்கா உனக்கு ஒரு தோட்டம் போட்டு தரலான்னு சொல்கிறாங்க, நீ கேட்க மாட்டேங்கிற.
அவனை கிண்டல் பண்ணாத. அவன் போயிட்டாலும் நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ ஃபீல் பண்ணுவோம் தெரியுமா? ரொம்ப மிஸ் பண்ணுவோம். அது உனக்கு எங்கே தெரிய போகுது?
ஆமாக்கா, நீ எங்களோட இருந்துருடா, அம்மா அப்பா மட்டும் ஊருக்கு போகட்டும், நீ என் கூடயே இருந்துறேன்.
ஐயோ, எங்கள் அம்மா அப்பா விட்டு நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். அவங்கள நான் பார்க்காம என்னால் இருக்க முடியாது.
என்னடா இப்படி சொல்லிட்ட? எப்போ பார்த்தாலும் அம்மா அப்பா அடிக்காங்கன்னு சொல்லுவ, திட்டுறாங்கன்னு சொல்லுவ, எங்கள் அப்பா எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்கான்னு சொல்லிக்கிட்டே இருப்ப. இப்போ அம்மா அப்பா இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்கிற.
அதுக்கு அவங்களெல்லாம் விட்டுட்டு இருக்க முடியுமாடா? காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து சாயந்தரம் படுக்க வரைக்கும் எனக்கு என்ன வேணும் என்ன வேண்டான்னு அவங்க தானே ஒவ்வொன்றா என்னை பார்த்து பார்த்து எங்களுக்கு செஞ்சு தராங்க.
கரெக்டாக சொன்னடா நீ அம்மா அப்பா பற்றி. இந்த உலகத்திலே நமக்கு தீங்கு நினைக்காத ஒரே ஜீவனை நம்ம அம்மா அப்பா தான்டா.
ஆமாம் இல்லை, நம்மளுக்காண்டி எவ்வளோ தியாகங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க சந்தோஷத்தெல்லாம் இழந்து நம்ம சந்தோஷத்துக்காண்டி வாழ்ந்துட்டுருக்காங்க இது வரைக்கும்.
அதனால் எல்லாரும் நம்ம அம்மா அப்பா பேச்சை கேட்போம். அம்மா அப்பா நமக்கு நல்லதான் செய்வாங்க, நல்லதான் சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கதையில் எல்லோரும் மீட் பண்ணுவோமா?
அடுத்தால என்ன கதை வேணும்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த நாங்கள் கதை போடுறோம் குட்டீஸ்லாம்.
Okay, bye.